Welcome to Karikalan ஷோவா? Great Karikalan show.
Welcome to great Kirikalan magic show.
ah.
S, நம்ம வடிவேல் படத்துல வர மாதிரி கடல் கன்னியை தான் பார்க்க வந்திருக்கோம். நாங்கள் இது வரைக்கும் கடல் கன்னியை பார்த்ததே இல்லை. இப்போதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க வந்திருக்கோம். அப்படியே டிக்கெட்லாம் வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா மீன் வாய்க்குள்ளே போகிற மாதிரி தான் என்ட்ரன்ஸே வச்சுருந்தாங்க. சூப்பராகவே இருந்தது.
பதன் மேய்து பாரு இது
ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா மீன் தான் எல்லாமே வச்சுருந்தாங்க. கலர் கலராக. இது மீன் பேரெல்லாம் என்னன்னு கூட எனக்கு தெரியலைங்க.
தண்ணி குடிக்குது.
மீன் பார்க்க எல்லாமே கலர் கலராக சூப்பராக அழகாக இருந்தது. நமக்கு மீனை பற்றி ஒன்றுமே தெரியாது. அது கண்ணாடிக்குள்ளே தண்ணியில் மேயறதை பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக அழகாக இருந்தது.
ஏ தேவர்
ஒவ்வொரு மீனுமே நின்று பார்த்து ரசிச்சுட்டு பொறுமையாக போயிட்டு இருந்தோம். அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா டைம் வந்து பத்து மணிக்கு முடிஞ்சிடும்னாங்க. நாங்கள் எட்டு மணிக்கு தான் வந்து உள்ளே போனோம். இதெல்லாம் தாண்டி இன்னும் அந்த விளையாடுறது அதெல்லாம் அதிகமாகவே இருக்கும். என் தம்பியும் என் ஹஸ்பண்டும் வந்து கூப்பிட்டுட்டே இருந்தாங்க, வா போகலாம் போகலான்னு. ஆனால் எனக்கு இந்த மீன்குள்ளே இதை பார்த்துட்டு வரும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஆ
பொறுமையாக நின்று பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு போயிருந்தேன்.
வெளியே போயிட்டு ஒன்றா பார்த்துருப்போம்.
உங்களுக்கு இந்த மீன் பேரெல்லாம் ஏதாவது தெரியும்னா அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் சித்தியை கூட கூப்பிட்டு போயிருந்தோம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் மீனெல்லாம் பார்த்துட்டு போனோடனே கடல் கன்னி, கடல் கண்ணன் எல்லாருமே இருந்தாங்க. கடல் கண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட்லாம் விட்டுருந்தாரு. கடல் கன்னி வந்து எல்லாருக்கும் கிஸ் எல்லாம் கொடுத்துட்டு சூப்பராக இருந்தது. எல்லாருமே இவங்க கிட்ட தான் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது கடல் கண்ணன் கிட்ட கூட அவ்வளோ பேர் இல்லை, அதாவது பாய்ஸ் கிட்ட அவ்வளோ பேர் இல்லை. ஆனால் கேர்ள்ஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம், அவ்வளோ இது நல்லா செம்மையா பண்ணியிருந்தாங்க.
ஏய் ஹாய் சொல்லு.
ஆனால் இதெல்லாம் ரொம்ப கஷ்டம் இல்லை, தண்ணிக்குள்ளேயே இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நான் நினைச்சேன் இவங்கெல்லாம் எப்படிதான் தண்ணிக்குள்ளேயே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் கொஞ்ச நேரம் இருக்காங்க, அப்புறம் மேலே போயிட்டு கொஞ்சம் மூச்சு வாங்கிட்டு வராங்க. இருந்தாலும் இப்போ ரொம்ப கஷ்டம் இல்லையா, அது பார்க்கவே வந்து கஷ்டமா தான் இருந்தது. ஆனா அவங்க அதாவது அவங்களோட பொழப்புக்காக அவங்க செய்யறாங்க. இருந்தாலும் பாவம் இல்லையா. அதுதான் பாத்தீங்கன்னா கடல் கண்ணுகிட்ட தான் கூட்டமா இருக்கு பாருங்க. கடல் கண்ணுங்க பாவம், அவங்க ரெண்டு பேரும் தனியா தான் இருக்காங்க.
இருக்கிற மரம் செடி இந்த கடல் குதிரை இதெல்லாம்
யாருமே கூட்டம் அவ்வளவா அங்க போல. கடல் கண்ணியெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா கடல் உள்ள இருக்கிறது அந்த மாதிரி டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு உள்ள போனீங்கன்னா ஃபுல்லாவே கடை தெருவு அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. இந்த பத்து ரூபா கடை, இருபது ரூபா கடை அந்த மாதிரிலாம் ஆஹ் எல்லாமே வீட்டுக்கு தேவையானது அந்த மாதிரிலாம் இருந்தது. அப்புறம் வளையல், பொட்டு, மணி அப்படி இருந்தது. அப்புறம் வந்து பாரதி பார்த்தீங்கன்னா கேம் விளையாட ஆரம்பிச்சிட்டான். இந்த பந்து வந்து அடிக்கணுமா, அது எந்த நம்பர்ல விழுதோ அந்த பொருள் கொடுப்பாங்களாம். ஆனா அங்க டிவி, மொபைல் அதெல்லாம் வச்சிருந்தாங்க. கண்டிப்பா அதெல்லாம் விழாதுன்னு எங்களுக்கு தெரியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு பவுல் தான் கிடைச்சது, மெரூன் கலர் பவுலு. சரி அது கலர் வேண்டாம் இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் கிரீன் கலர் மாத்திட்டு அதுக்கப்புறம் அந்த கடை தெருவுல வந்தோம்.
அவங்களது சொல்ல போறாங்க.
வந்துட்டு பாத்தீங்கன்னா கொஞ்சம் பொருள்லாம் பர்ச்சேஸ் பண்ணோம். அடிக்கடி வந்து சரி சொரியத்துக்கு எதுக்காவது யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு அந்த கை வாங்கியிருந்தோம்.
ஹரி
மூணாவது கைன்னு சொல்லுவாங்களா, அது வாங்கியிருந்தோம்.
சிக்கன் பாக்ஸ்
அப்புறம் பம்பரம் எடுத்து காமிச்சிருந்தா எங்க சித்தி பாத்தீங்கன்னா நல்லா என்ஜாயா பாட்டு ஓடிட்டு இருந்தது, நல்லா டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுத்திட்டே இருந்ததுனால கொஞ்சம் பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு.
சாப்பிடு சாப்பிடு.
அங்கேயே உட்காந்து பானிபூரியும் காளானும் வாங்கி சாப்பிட்டோம். ஆனால் ரொம்ப ரேட் அதிகம் இங்கே உள்ள விற்கிறதுனால. அதுக்கப்புறம் இந்த விளையாட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் க்ளோஸ் பண்ணுற டைமில் போனதுனால கொஞ்சம் அதில் போக முடியல. பட் சூப்பராக என்ஜாய் பண்ணோம். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.